நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த உலகத்துல யாரை நம்புறதுனே தெரியல. இன்றைக்கு நல்லவனாக இருப்பவன் நாளைக்கு கெட்டவனா மாறிடலாம். மற்ற எல்லாருக்கும் நல்லவனா இருப்பான், ஆனா உங்களுக்கு மட்டும் கெட்டவனாக மாறிடுவார். அதே போலதான் உங்களையும் சில பேர் கெட்டவன்னு சொல்லுவாங்க, சில பேர் நல்லவன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான் சொல்லுவாங்க. எல்லாருக்குமே நம்ம நல்லவனா இருக்க முடியாது, எல்லாருக்கும் நம்ம கெட்டவனா இருக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு உங்க கூடவே இருந்து கருப்பாடுகள் போல் இருந்து உங்களுடைய தோல்விக்கும் உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய நபர்கள் யார், அவர்கள் மூலமாக ஏற்படுற கஷ்டங்கள் என்ன, அப்படிப்பட்ட நபர்கள் யார், உங்களுக்கு நல்ல ஒரு கைகாட்டியாக வழிகாட்டியாக இருந்து வாழ்க்கை துணை வரை பயணித்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய, வாழ்க்கைக்கு நல்லது செய்யக்கூடிய நபர்கள் யார் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போறோம். எந்த ராசிக்கு அப்படின்னு கேட்டா எல்லா ராசிக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்றைய வரிசையில் பார்க்கக்கூடிய ராசி மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே மகர ராசியில பிறந்த உங்களுக்கு 2025 வருடத்துடைய புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, மகர ராசி, ராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான். இந்த மகர ராசியில செவ்வாய் உச்சமடைவார், குரு நீசம் அடைவார். அதனாலேயே உழைப்பிற்கு பேர் போனவர்கள் இந்த மகர ராசினர் என்று சொல்லலாம். பரம்பரை தொழில் அல்லது சொந்த பந்தங்கள், உறவுகளை அரவணைத்து ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள், வாழ்க்கையை வழி நடத்தக்கூடியவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் நீதிமான், விதிக்காரகன் சொல்வார்கள். அந்த விதியின் வசத்தால் சில பேர் உங்களுக்கு கூடவே இருந்து துரோகம் பண்ணிடுவாங்க, சில பேர் உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவர்களில் உங்களுடைய வாழ்க்கையோடு தவிர்க்க முடியாமல் கருப்பாடுகள் மாதிரி கூடவே பயணிச்சு துரோகம் செய்யக்கூடியவர்கள் அல்லது உங்களுடைய தோல்விக்கு காரணமாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை பார்க்க போறோம். ஸோ இது முதல்ல இயற்கையின் விதி, அதை தெளிவா புரிஞ்சுங்க. அதற்கு அவர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் அல்லது அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இது நடக்கும், சரிங்களா? அதனால இது இயற்கையின் விதி அப்படின்றத தெளிவா புரிஞ்சுங்க. அவர்கள் இதற்கு முழுமையான காரணம் அல்ல, சரிங்களா? சரி, எப்படி மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மேச ராசி மேச லக்னத்துல பிறந்தவங்க உங்களோடு ஏதாவது ஒரு உறவாக ஏற்பட்டு விட்டால், ஸோ அவர்கள் மூலமாக உங்களுக்கு கல்வி தடை, படிப்பு விஷயத்துல பிரச்சனை, அல்லது சொத்து தகராறு, வண்டி வாகனத்துல பிரச்சனைகள், இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, அல்லது உங்களுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கு அவர்கள் ஏதாவது ஒரு விதத்துல காரணமாக அமைந்து விடுவார்கள். அது யாரு? மேச ராசி இல்ல மேச லக்னத்துல பிறந்தவங்க. அதே போல் உங்களை ஒன்றுமில்லாதவனாக ஜீரோவாக ஆக்குறதுக்கு அவங்களுக்கு வல்லமை உண்டு.
ஸோ இதற்கு அடுத்தபடியா மிதுன ராசியில பிறந்தவங்க உங்களிடம் எதிரியாகவோ அல்லது உங்களுக்கு கடன் பிரச்சனை ஏற்படுத்துபவர்களாகவோ உங்களுக்கு அவங்களாலே ஏதாவது ஒரு நோய் பிரச்சனை உருவாகலாம். ஸோ அது மிதுன ராசிக்காரங்க அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களா ஏற்பட வாய்ப்புண்டு. இதற்கு அடுத்தபடியா சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க ஏகப்பட்ட வம்பு வழக்கு பிரச்சனைகளை அவர்கள் மூலமாக நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நீங்க சந்திக்க நேரிடும். சில தவறான விஷயங்கள் நீங்கள் செய்தால் கூட அதை பெரிய அளவு சுட்டி காட்டுபவர்களாக அவர்கள் இருந்து விடுவார்கள். ஸோ அவர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அது உங்களுக்கு பாதகமாக அமையறதுக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய டிப்ரெஷன் ஏற்படுறதுக்கும் அவங்க காரணமாக அமைஞ்சிருவாங்க. ஸோ இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்துல பிறந்தவங்க. ஸோ இவங்க மூலமா உங்களுடைய பணம், நேரம் போன்ற விஷயங்கள் நிறைய விஷயத்துல செலவாகும். தேவையில்லாத பயணங்கள் ஏற்படும் அவர்கள் மூலமாக. ஸோ இந்த நான்கு ராசி மேஷம், மிதுனம், சிம்மம் மற்றும் தனுசு, இந்த ராசியிலோ லக்னத்துல பிறந்தவங்க ஏதாவது ஒரு வழியில உங்க வாழ்க்கையில தொடர்போடு இருந்துட்டா அவங்க மூலமா அவங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ உங்களுக்கு கெடுதல் நடக்கிறதுக்கும் அல்லது உங்களுடைய தோல்வி ஏற்படுறதுக்கும் அல்லது அவங்க உங்களுக்கு துரோகம் பண்றதுக்கும் வாய்ப்பு அதிகம். இது இயற்கையின் விதி. இதற்கு அடுத்தபடியாக யார் நல்ல ஒரு கைகாட்டியாக, அதாவது வழிகாட்டியாக, வாழ்க்கை துணை மாதிரி நல்ல ஒரு நட்போடு பழகக்கூடிய உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்கள் யாரா, அது எந்தெந்த ராசி அப்படின்னு பார்க்கும்போது இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரை அதுல முதல் ராசியாக வரக்கூடியது இந்த ரிஷபராசியில பிறந்தவங்க. அவங்க மூலமா அன்பு, பாசம், உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றுவதற்கு சரியான ஒரு வழிகாட்டி, குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகள் திருமண வாழ்க்கையில் தலையிட்டு அவருடைய பங்களிப்பு, அவருடைய உதவி இவர் மூலம் நிச்சயமான உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுடைய பெயரை மாற்றுபவர்களாக, நற்பெயராக மாற்றுபவர்களாக அவர்கள் இருப்பார்கள். இது ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க. இதற்கு அடுத்தபடியாக கடகராசி மற்றும் கடக லக்னத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்கும். தொழில் ரீதியா, ஒரு வேலை ரீதியா அல்லது வாழ்க்கை துணை அப்படி அமைஞ்சாலும் அவங்க மூலமா நல்ல ஒரு தோள் கொடுக்கும் தோழனாக இருந்து கடைசி வரை உங்களுடைய இன்ப துன்பங்கள்ல பங்கு கொள்வார்கள். உங்களுக்கு குறிப்பிட்டு ஃபைனான்ஸ் சம்பந்தமான விஷயத்துல அவருடைய உதவி இருக்கும். இதற்கு அடுத்தபடியா கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னத்தை பிறந்தவங்க உங்களுக்கு ஒரு தாய் தந்தையர் போல் இருந்து நீங்க தப்பே பண்ணாலும் சுட்டி காட்டி உங்களை நல்வழிப்படுத்துவார்கள். உங்களுக்கு வரக்கூடிய தலை போற அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இருந்து கூட அவருடைய உதவி மூலமாக நீங்கள் தப்பிப்பது உறுதி. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா மிக மிக முக்கியமான ராசி thulam rasi. துலா ராசிக்காரங்க மட்டும் மகர ராசிக்காரங்களோடு எப்படியா தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா மகர ராசிக்காரங்க அவர்களை விட்டு விடாதீர்கள், அவர்களுடைய பழக்க வழக்கத்தை விட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய உச்சம், பெயர், புகழ், பொருளாதார நிலை முன்னேற்றம் இவை அனைத்தும் துலா ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய சிறிய உதவியால் பெரிய லாபம், பெரிய மாற்றம் ஏற்படும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதற்கு அடுத்த ராசின்னு பார்த்தா விருச்சிக ராசியில பிறந்தவங்க.
இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்க நீங்க ஒரு விஷயத்துக்கு பயந்து தயங்கி நிற்பீங்க, ஆனா அவர்கள் முன்னின்று உங்களுக்கு வழி நடத்துவார்கள். நீங்க அச்சப்படக்கூடிய பயப்படக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் முன்னின்று உங்களை கைகோர்த்து உங்களை அந்த காரியத்தில் ஈடுபடுத்தி வெற்றி பெறச் செய்வார்கள். ஸோ அதுக்கு நீங்க விருச்சிகாரங்களை தாராளமா நீங்க கூட்டுக்கலாம். ஸோ இந்த 5 ராசிக்காரர்கள், அதாவது ரிஷபராசி, கடகராசி, கன்னி, துலா மற்றும் விருச்சிகம், இந்த ராசியிலோ அல்லது லக்னத்திலோ பிறந்தவர் உங்களோட ஏதாவது ஒரு உறவா அமைஞ்சிட்டாங்கன்னா அவங்க மூலமா செய்யக்கூடிய சிறிய உதவி பெரிய லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும், பெரிய நன்மையை கொடுக்கும். சரிங்க, இந்த பிற ராசிகள் இருக்கிறாங்களே அவங்களுக்கு என்ன சொல்றது? கும்பம் மற்றும் மீனம். மகர ராசிக்கு எப்படி சனி அதிபதியோ அதே போலதான் கும்ப ராசிக்கும் சனி பகவான் அதிபதி. சரிங்களா? ஸோ கும்பம் மற்றும் மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சமபலன் நடக்கும். அவங்க மூலமா பெரிய நன்மையோ பெரிய தீமையோ ஏற்பட வாய்ப்பு இல்லை. சரிங்களா? ஸோ இப்போ எங்களுக்கு வேற வழி இல்லை, எங்களுடைய வாழ்க்கை துணையாக, நண்பர்களாக, கூட பிறந்தவங்களாக, பிள்ளைகளாக நான் சொன்ன முதல் ராசி உறவுகள் அமைஞ்சிட்டாங்க. அந்த உறவுகளால் எங்களுடைய உணர்வுகள் பாதிக்கப்படுது. அந்த உறவுகள் எங்களை விட்டு பிரிஞ்சு போகவும் கூடாது. அந்த உறவுகளால் எங்களுக்கு பிரச்சனையும் வரக்கூடாது. அந்த உறவுகளால் ஏற்பட ஒரு சண்டை சச்சரவு நீங்கி உறவுகள் அந்த உணர்வுகளை மாற்றி அமைத்து எங்களோட நல்லா பழகணும், நல்லா பேசணும், அவங்களால கெடுபலன் ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சா மகர ராசிக்காரங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்க. வீட்டில் அதிகப்படியான முறையில் வேல் வழிபாடு செய்வதும் அல்லது திருச்செந்தூர் முருகப்பெருமான் அல்லது பழனி முருகப்பெருமான் அதற்கு வேலில் அபிஷேகம் செய்வது, வேல்ல தேன் அபிஷேகம் குறிப்பிட்டு செய்வதும், அந்த தேன் அபிஷேகத்தை வீட்டில் கொண்டு வந்து பிரசாதமாக இருக்கக்கூடிய உறவுகளுக்கு கொடுப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வெள்ளிக்கிழமை தவறாமல் வெள்ளிக்கிழமை நீங்கள் ஏற்றக்கூடிய காமாட்சி விளக்காக இருந்தாலும் சரி, குத்து விளக்காக இருந்தாலும் சரி, அந்த குத்து விளக்குல இருக்கக்கூடிய எண்ணெயில் சிறிதளவு கல்கண்டை போட்டு வைங்க. அது வெள்ளிக்கிழமை மட்டும். அந்த கல்கண்டு கரைய கரைய உறவுகள் ரீதியாக இருக்கக்கூடிய குணநலன்கள் மாறுபடும். ஸோ அதே போல வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு இனிப்பு வகை பதார்த்தங்கள் சமைச்சு அதை ஜீவராசிகளுக்கு, எறும்பா இருக்கலாம், குரங்கா இருக்கலாம், இல்லை பைரவரா இருக்கலாம், இப்படிப்பட்ட ஜீவராசிகள் கொடுப்பது உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. மேலும் மகர ராசியில் பிறந்தவர் நீங்க வெள்ளி மோதிரம் போட்டுக்கொள்கின்ற பொழுது உறவுகள் ரீதியான ஒரு வசீகரத்தன்மை ஏற்படும். ஸோ தவிர்க்க முடியாத உறவுகள், நான் சொன்ன அந்த முதல்ல ஒரு 4 ராசி சொன்னேன் இல்லையா? ஸோ மேசம் மற்றும் மிதுனம், சிம்மம், அதுக்கடுத்து தனுசு, இந்த 4 ராசியில் அமைஞ்சிட்டாங்கன்னா வேறு வழியில நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுகின்ற பொழுது அந்த உறவுகளால் ஏற்பட கெடுபலன் இல்லாமல் இருக்கும். அந்த உறவுகளோடு உங்களுடைய பழக்க வழக்கம் சுமூகமான முறையில் இருக்கும். ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மாற்றி அமைச்சுங்க. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய மகர ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.